AJITH FOCUS நேயர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, தல அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா தன் ரசிகை ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலிமா ஹாய் சொல்லியிருப்பார். ஸோ அது ஒரு க்யூட் மொமெண்ட்டாகவே இருக்குல்ல. ஸோ இதை ஸ்பெஷல் பண்ணுற மாதிரி வந்து பண்ண கூடிய விரைவில் விடாமுயற்சி அப்டேட் கன்ஃபார்மாக வரும். ஸோ பல வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னுமே கன்ஃபார்மாக இதுக்கப்புறம் ஷோராக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபேன்மேட் போஸ்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைப் ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீக்ஸில் கன்ஃபார்ம் விடாமுயற்சி வீக்ஸாக தான் இருக்கும். அப்டேட் வந்துச்சுன்னா கண்டினியூட்டியாக வரும். ஸோ அது ஸ்டாப்பே ஆகாது. ஸோ அதற்கும் காத்திருப்போம். மேலும் வாழ்க்கைனா எப்படி வாழணும், எப்படி ஜாலியாக இருக்கணும், நம்ம லைஃப்பை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன் அரசியல் வரானா இல்லையா, அடுத்தவன் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பார்க்காம தன் வேலையை தான் சிறப்பாக செஞ்சுட்டு சிறப்பாக செயல்படுகிற ஒரு தலையாக வந்து பார்த்திங்கன்னா தலைமையாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டையே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ரசிகர்களும் கட்டுப்பாட்டில் வச்சுருக்க. இது 3 வருஷம் 2 வருஷம் படம் வராமல் இருந்தால் கூட அதே ஃபேன் பேஸ் அதே ஸ்ட்ராங்கோட இன்னும் தல அஜித் சார் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காப்புல. ஸோ அதை பற்றி உங்களுக்கு கருத்து வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணிங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸ் போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.